Hey guys, நம்மளோட bigg boss வீட்ல ஒரு வழியா பவி 2 லட்சம் எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்கன்ற நியூஸ நம்மளால பார்த்து ரசிச்சது அப்படின்னு சொல்லலாம். இது பவின்னு இல்லைங்க, இந்த டாஸ்க்ல யார் வின் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள் முன்னாடியே நமக்கு தெரிஞ்சாலும் அந்த டாஸ்க் நடக்கும்போது ஒரு பரபரப்பு இருக்கு பாருங்க, அது வந்து அடிச்சுக்கவே முடியாது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். சோ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுமே வெளியே போயிட்டு அவங்க ரன் பண்ணி வீட்டுக்குள்ள அந்த டோர் க்ளோஸுக்குள்ள உள்ள வந்துடணும் அப்படின்னு உள்ள இருக்க மக்களோட சேர்ந்து வெளியே இருக்க மக்களுமே பல பேர் ஃபிங்கர் கிராஸ்ல வந்து ப்ரே பண்ற ஒரு மொமெண்ட் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். அவங்க உள்ள என்டர் ஆகும்போது அந்த சக்சஸோ இல்ல ஒரு ஹாப்பினஸோ இருக்கு இல்லையா, வெளியே பார்த்துட்டு இருக்க ஒரு மக்களுக்குமே அது வந்து ஒரு பாண்டை கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்றத நான் வந்து ஃபீல் பண்றேன். சோ இந்த ப்ரொமோ வந்து எதை பத்தி அப்படின்னா, பவி வந்து அவங்களோட டாஸ்கை ஸ்டார்ட் பண்ணதை பத்தி தான். ஆனா இது வந்து லைவ்ல இப்பதான் நடந்து முடிஞ்சது, ஒரு செகண்ட் தான் ஆகுது அப்படின்றது. சோ இப்ப என்ன அப்படின்னா, பவிக்கும் ஜாக்குக்கும் ஒரு மோதல். ஏன்னா யார் போகணும், எப்படியாவது அட்டன் பண்ணணும்ன்ற ஒரு மைண்ட் செட்டோட இருக்காங்கன்றது தெரியும், ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஜாக் நான் போவேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே போட்டி போறாங்க. நான் முதல்ல சொன்னது பவி தான், அந்த அனௌன்ஸ்மெண்ட் படி பார்த்தா அப்படின்றது. அப்ப அவங்களுக்குள்ள பேசி முடிவெடுக்கும் போது பவி என்ன சொல்றாங்கன்னா, நான் வெளியே போறதுக்கு நான் தயாரா இருக்கேன், ஆனா அந்த bigg boss வீட்டுல நான் சும்மா இருந்தேன் அப்படின்றத காட்டிட்டு போகாம ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணி அவுட் ஆகி போறேன்றதை நான் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப ஜாக்கும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் சொல்றாங்க. பட் இப்ப என்ன அப்படின்னா, பவி ரொம்ப ஸ்மார்ட் பிளே அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். அதுல ஆர்கியூமெண்ட் வளர்க்க விரும்பாம இதான் என் டெசிஷன் சொல்லி முடிச்சிட்டாங்க. சோ ஜாக்காலே ஆர்கியூ பண்ண முடியல, முடிஞ்சது. பவி தான் டெசிஷன் எடுத்தாங்க. சோ கொஞ்சம் ரொம்ப நர்வஸா இருந்தாங்க. ஏன்னா எல்லாரும் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்களே. ஆனா என்னதான் போட்டியாளர்கள் இருந்தாலும் அந்த மோட்டிவேஷன் அப்படின்னு வரும்போது நம்மளோட கண்டஸ்டன்ஸ் வந்து முழு மனசோட செய்யறது ரொம்ப ரசிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றத நான் பாக்குறேன். சோ எனக்காகவும் இங்க இருக்க எல்லா பெண்களுக்காகவும் ஓடுன்ற மாதிரி ஒரு ப்ரெஷரை ஜாக் அந்த இடத்துல கொடுத்தாலும் சவுண்ட் அதை ஹேண்டில் பண்றாங்க. அதெல்லாம் எதுவும் யோசிக்காத, உனக்காக பண்ணு அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். வெளியே ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பஸ்ஸர் அடிச்சோன்னா பவி ரன் பண்றது பார்க்க ரொம்ப ஸ்லோவான ஒரு ரன்னிங் மாதிரி தான் இருந்தது. அந்த 25 செகண்ட்ஸ்ல 45 மீட்டர்ஸ் அப்படின்றது வந்து ஈஸியான விஷயமும் கிடையாது. அவங்களால முடியாதுன்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன் அவங்களே அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் ஒரு 4 செகண்ட்ஸ்குள்ள வந்து பவி பண்ணது வந்து ஒரு விதமான மேஜிக் அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். எடுத்துட்டு உள்ளுக்க வரும்போதெல்லாம் அவ்வளவு பரபரப்பு எல்லாருக்குள்ளேயும். உள்ள வந்து ஒரு தாவு தாவுனாங்க பாரு, வேற லெவல் மூமெண்ட் அது அப்படின்றதான். ஜம்ப் பண்ணி அந்த க்ளோசிங் டைமுக்குள்ள வந்துட்டாங்க அவங்க. ஸோ சூப்பர் மூமெண்ட், பயங்கர என்ஜாயபிள் மூமெண்ட், பரபரப்பு மூமெண்டாவும் இருந்தது. என்ஜாய் பண்றாங்க அந்த விக்டரிய. ஏன்னா முடியாது, நான் ஒண்ணும் பண்ணலன்னு சொன்னவங்களுக்கு இதுவே பெரிய செருப்படிய மூமெண்ட் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஜாக் ஆறுதல் சொல்றாங்க, நிறைய விஷயம் சொல்றாங்க, இருந்தாலும் அவங்களுக்கும் வலிக்குது. ஏன்னா bigg boss வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்றாரு, என்ன அப்படின்னா, இந்த பக்கமா வந்து எல்லாரும் மோட்டிவேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் bigg boss வந்து அந்த இடத்துல கத்துறாரு, இந்த மாதிரி முதல் பெண் போட்டியாளரா பெட்டியை எடுத்துட்டு போறது ஃபினாலேக்குள்ள நீங்க தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இது பாய்ஸ்க்கான ஒரு கேம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருந்தாலும் அந்த இடத்துல அதை முறிச்சு இல்ல இது கேர்ள்ஸும் பாய்ஸும் ஈக்குவல் தான் எல்லா இடத்துலயும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிருக்காங்க பவி. சோ அதுக்காகவே அந்த மோட்டிவேஷன் அப்படின்ற மாதிரியும், ஏன்னா வெளியே இருக்க எல்லா பெண்களுக்குமே இது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா? ஒரு பெண்ணால முடியாதுன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை உடைச்சு நான் முடிச்சு காட்டுறேன்னு பவி ஒன்னும் கிடையாது வீக்குன்னு சொன்னவங்களுக்கும் செருப்படி மூமெண்டா இது கொடுத்ததுதான் நான் வந்து பாக்குறேன். நான் நேத்தே வீடியோல சொல்லியிருந்தேன் அதை தான். சோ மத்தவங்கள மாதிரி ஜெண்டர் ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு வராம இந்த இடத்துல பவி ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னா அதுதான் இந்த இடத்துலயும் நடந்தது. அது மட்டும் இல்லாம I'm very proud of you Pavi அப்படின்னு சொன்னதுமே துள்ளி குதிச்சிட்டாங்க. அவ்வளவு நேரம் மூச்சு விட முடியாம அப்படி ஒரு பரபரப்பு மூமெண்ட் இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தை அப்படின்றது வந்து தூக்கி சாப்பிட்டுருச்சு அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க பவி அப்படின்றது. முத்துவும் ரயானும் ரெண்டு பேரும் அவங்களோட தோலை தூக்கி வச்சு பவியை ரொம்ப மரியாதையோட வீட்டுக்குள்ள கூட்டு வந்தாங்க. ஏன்னா முதல் பெண்ணா அதை ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்றதுனால அப்படின்றது. இன்னொரு பக்கம் ஜாக் அக்கா இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருந்துருக்க வேண்டியது ஆனா போயிருச்சு அப்படின்ற மாதிரி அழுதுட்டு வெளியே நின்னுட்டு இருக்காங்க அப்படின்றது. இந்த ஒரு இதுலதான் வந்து டபால்னு அடுத்த டாஸ்க்ல அவங்க இறங்கி அவுட் ஆயிட்டாங்க அப்படின்றது மட்டும் நம்மளால கிளியரா பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம் மக்களே. சோ பவியோட இந்த வெறித்தனமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பவி பிரதர் சொன்ன மாதிரிதான், பவினா ஃபிளவர் நன்சியாடா ஃபயர்ரா அப்படின்ற மாதிரி ஒரு செம ஸ்லாங் ஒரு ஸ்லோகனை வந்து அங்க அவங்க எல்லாம் சொல்லி வேற லெவல் மொமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான்.